Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். ஒன்று, தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு அவர்களுடைய எழுபதாவது பிறந்த நாளை வல்வெட்டித்துறையில் அவருடைய வீட் வீடு இருந்த இடத்துல வந்து கொண்டாடி இருக்கிறாங்க வெகு விமர்சையா. அதுவும் அந்த காணொலி கிடைக்கப்பட்டிருந்தது, அதிலையும் நாங்கள் அப்டேட் பண்ணி கொள்றோம். என்னதான் இருந்தாலும் தமிழ் மக்கள் அவர்களுடைய உணர்வுபூர்வமான மரியாதையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இப்பொழுது அந்த மாவீர தின கொண்டாட்டங்கள் சிறந்த முறையில போய்கொண்டிருக்கு. இதுல இந்த மாவீர தின கொண்டாட்டங்கள் மற்றது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அதுகள் எல்லாம் ஏன் முக்கியம் என்று சொன்னா, எல்லாத்தையும் தாண்டி உயிர்கள், எத்தனை உயிர்கள் அந்த இடத்துல வந்து பறிபோய் இருக்கின்றன. அப்ப அதுக்காக ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கு. அப்ப தற்சமயம் வந்து பிறந்தநாள் கொண்டாட்டம் வெகு விமர்சையா சிறந்த முறையில போயிருக்கு. இதுல வந்து எதிர்மறையான கருத்துக்கள் வருகின்றனதான் என்று சொன்னா, அதில் இன்று மட்டும் இல்லை, இந்த பிரச்சனையை ஆரம்பித்ததுல இருந்தே வந்து எதிர்மறையான பிரச்ச கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறன. அதை தாண்டியும் தமிழ் மக்கள் என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று, அது குறிப்பா இந்த அனுரவுடைய ஆட்சி காலத்துல வந்து இது எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு விமர்சையா வந்து கேட்கலாம் பற்றி இவ்வளவு சோசியல் மீடியாவில் இவ்வளவு பரவலாக போய்கொண்டிருக்கு. உண்மையாவே வந்து இந்த ஒரு விடயம்தான் வந்து உணர்வுகளுக்கு அனுர எந்த அளவுக்கு மதிப்பளிக்கின்றார், அவர் என்ன முடிவெடுக்க போகின்றார் என்ற மாதிரி வந்து பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டே ஒரு பக்கம் இருக்கின்றனர். என்றாலும் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு, உணர்வுபூர்வமான நிகழ்வுகளுக்கு ஆள் வந்து ஒரு பச்சை கொடி காட்டுற முகமாக தான் செயல்படுறாங்க இதுவரைக்கும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க.
Happy birthday to you. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதே மாதிரியே வந்து இன்னும் ஒரு பிரச்சனை வந்து டாக்டர் ராமநாத அர்ச்சுனா வந்து பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவர் உடனடியாக கைது செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் சொன்னா, ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு விபத்து உண்டு. அதுல வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்துக்காக ஒரு கேஸ் ஒன்று போய்கொண்டிருக்கு. அதுக்கு அவர் பல நாட்களாக ஆஜராகவில்லை, கோர்ட்டில் சமூகம் அளிக்கவில்லை என்றால உடனடியாக அவர் கொழும்புல இருந்தாலும் இல்லாட்டி யாழ்ப்பாணத்துல இருந்து எங்கிருந்தாலும் அவரை உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதுவும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசு பொருளா போய்கொண்டிருக்கு. தற்சமயம் சிங்கள மீடியாக்களும் சரி தமிழ் மீடியாக்களும் சரி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பற்றி அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறார். முதலாவது வந்து அவரை பற்றி போஸ்ட் போட்டா தான் வழக்கு தொடர போறேன்னு சொல்லியிருந்தார். அப்ப அதுக்கும் வந்து பரவலாக பேசப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னா முதலாவது என்னை பற்றி எல்லாருமே போறோங்க, இந்த வீடியோக்கள் எதென்றாலும் எடுத்து போறோங்கன்னு குறிப்பிட்டவர். பின்பு விமர்சனங்கள் அதிகமாக வரும் பட்சத்துல அவர் குறிப்பிட இவ்வாறு வழக்கு போடுவன் என்ற மாதிரி தெரிவித்த போது எத்தனையோ பேர் வந்து அதுக்கு எதிர்ப்பாகவும் கதைத்திருந்தார்கள், அதுக்கு சார்பாகவும் கதைத்திருந்தார்கள். இல்ல நீங்க கண்ட பாட்டுக்கு தேவையில்லாத எல்லாம் போடுறீங்க, அப்ப நீங்க இப்படி டாக்டர் செஞ்சாதான் சரி என்ற மாதிரி மக்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. நீங்க எல்லாமே சொன்னீங்க, நீங்க இப்ப தனிப்பட்ட நபர் இல்லை, இப்ப ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பொதுவழிக்கு வந்துட்டீங்க, அரசியல்வாதி ஆயிட்டாங்க, அப்ப உங்களை பற்றி விமர்சனங்கள் நாங்கள் விமர்சித்தால் தான் மக்களுடைய பாணி என்ன மாதிரி இருக்கு, மக்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்கிறார்கள் என்று உங்களுக்கு விளங்கும் என்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தார்கள். தற்சமயம் அதை தாண்டி மிகவும் பெரிய பேசு பொருளா மாறது இந்த பாராளுமன்றத்தின் முதல் நாள்ல வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஆசனத்தில் இருந்தது. அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறினது. சிங்கள ஊடகங்கள் மத்தியில பரவலாக பேசப்பட்டது. ஆனா எதிர்மறையாக, அதாவது நெகட்டிவ் ப்ரொமோஷனா தான் இருந்தது, நெகட்டிவா தான் பேசியிருந்தாங்க. அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வைக்கிறோமா இருந்தாலும் இவர்கள் இப்படி தெரிவிக்க கூடாதுன்றது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, அதுல என் குறிப்பா வந்து நீங்க தெரியாம இருந்துட்டீங்க என்றாலும் அந்த இடத்துல மாறி இருந்திருக்கலாம். இதுல அவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்க அந்த லைவ்ல வச்சு கேட்டது கொண்டது. ஒருவேளை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது அந்த கார்த்திகை பூக்கள் அது சம்பந்தமான அப்டேட்டுகள் வைத்திருந்தது. உண்மையாவே தமிழ் என்று பார்க்கும்பொழுது ஆஹ் கார்த்திகை பூவை போட்டது ஒரு பிரச்சனையான்னு சொல்லிக்க அது உணர்வுபூர்வமான விஷயம் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்பொழுது வந்து அரசாங்கத்தால் அது அங்கீகரிக்கப்படாத ஒன்றா இருக்கிறபடி அது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லியும் சிஐடி விசாரணைக்கும் குறிப்பிட்டிருந்தது. இதுல முக்கியமான ஒரு கருத்தை நான் சொல்ல வாரேன். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. அதுல இப்ப டாக்டர் ராமநாத அர்ஜுனா சம்பந்தமான கருத்துக்கள் என்ன மாதிரி, அவருடைய ஒவ்வொன்று இல்லாட்டி ஒவ்வொரு விதமா அடிக்கடி உள்ளுக்க போட்டு வார விதமா கிடக்கு. இப்ப எந்த பிரச்சனைக்கு என்னன்றாலும் இப்ப பிரியான பிரியான கொடுக்கப்பட்ட பட்சத்துல நாளைக்கு வந்து கார்த்திகை இருபத்தேழு இருபத்தேழு பெரிய திட்டங்களோட இருந்தவர் வைத்தியர். இப்ப தற்சமயம் அவரால் ஏற்கனவே வன்னிமைந்தன் லைவ்ல ஒரு பிரச்சனை போய் கொண்டிருந்தது. இதுவரைக்கும் உணர்வு முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் அந்த கதை தவிர இதுவரைக்கும் ஒருக்கா கூட முள்ளிவாய்க்காலுக்கு போகலன்ற மாதிரி ஒரு தரப்பினர் வந்து அங்க குறிப்பிட்ட வந்து இதுல ஒரு ஹைலைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை
மற்ற இவர் சொல்ற இவர் இன்னொரு வேண்டாம் ஒரு சவால் போடுங்க. இது வரைக்கும் இத்தனை வருஷமா இன்னும் மாதிரி முள்ளிவாய்க்கால் பக்கம் போகல. இவர் தேசியம் பேசுற வாயால மட்டும், உணர்வுபூர்வமா இல்ல இன்னும். சரி, இந்த மாவீரத்துக்கு அங்கே அவங்க போராட்டம் பார்ப்போம். அதையும் நான் ஒரு சவாலை மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன். இவர் இவர் அப்படியே போட்டா நீங்க இதுல பேசுங்க, அப்படி போனாருன்னு சொன்னா எங்கேயாவது. ஆஹ் மற்றது இங்க ஒரு முள்ளிவாய்க்கால் ஒரு போய் இந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டுவாங்க, லைஃப் ஒன்று போட்டு முள்ளிவாய்க்கால் வெள்ளை வெள்ளை முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்தாண்டு அங்க ஒன்று போராட்டம் இதை செய்ய மாட்டாங்க. நம்பாங்க மக்கள், தயவு செய்து நம்பாங்க. போலி இப்படி இது எங்கிற தேசியத்தை அழிச்சு இப்படி ஒரு பெருமைக்கு வாயால மட்டும் பேசி கொண்டிருக்காக நம்பாயங்கோ, கொடுக்காயங்கோ. அவர் சரி போயிட்டார், ஏற்றி விட்டு தான் போயிட்டார். அவர் அரசாங்கம் சண்டை பிடிச்சி கேட்டு பணங்களை இட்டு மக்களுக்கு சேவை செய்யட்டும்.
பார்லிமெண்டத்துல போயிட்டு முள்ளி வாய்க்கால பற்றி
பேச மாட்டார், கட்ட சிவந்து பேச மாட்டார்.
பேசிட்டு
இது வரைக்கும் கேளுங்க, இத்தனை வருஷம் உலக அளவு எங்க இருந்தார்?
இன்னும் முள்ளி வாய்க்கால போயில.
ஊட்டு பேச்சு எங்க போகட்டுமாங்க. இந்த பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் பட்ட கட்சி பிறந்ததுக்கு அங்காலே போனவர்.
பார்லமெண்டத்துலயும் யூடியூப் வலைத்தளங்கள்லயும் முள்ளிவாய்க்காலை பற்றி பேசுறாரு, இன்னும் முள்ளிவாய்க்கால போயில.
மற்ற ஒரு சில ஆட்கள், ஒரு சில யூடியூப் தங்க தங்க சுயலாபத்துக்காண்டி அவரை போட்டி அவரை பின்னால திட்டு தங்கட மனசை தொட்டு கேளுங்கோ, நான் சொல்றேன் சரியா, நான் செய்யறேன் சரியா, அவரை பின்னால் தொடர்ச்சியா போறேன் சரியான்னு கேளுங்கோ.
என்ன சொல்ல பாப்பா.
உண்மையா பிள்ளை ஒருவன் பிள்ளையா போனா விட்டுறணும். சில உண்மையான இல்லவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஆரம்பத்துல இருந்து விட்டு விலகின யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்க சரியானவங்க. அவர் போற வழியை ஒரு விட்டு பிள்ளை அவர் சரியான பிள்ளை.
Rasyan ஒரு ஒன் மினிட் ரசியன்.
தாண்டி தற்சமயம் இவர் கைது செய்யப்படுற பட்சத்துல வந்து நாளையான் இருபத்தி ஏழாம் தேதி என்ன மாதிரி இருக்க போகின்றது என்று இவருடைய ஆதரவாளர்கள் சரியான குழப்பத்துல இருக்கிறார்கள். கொஞ்ச நாள் போகத்தான் தெரியும். அதாவது நாளைக்கு எதிர்வரும் நியூஸ்கள், இன்றைக்கு வர அடுத்தடுத்த நியூஸ்கள் தான் தெரிய போகுது. இவர் ஜாமீன்ல வெளியே வர இல்லாட்டி இவர்கள் இன்னும் கேசுகள் பலப்படுத்தி இருக்கு முயற்சியில ஏதாச்சும் நிறைந்திருக்கிறதா என்று எங்களுக்கு தான் தெரிய வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எல்லா அரங்கையில இலங்கையில எல்லா இலங்கையில எல்லா இடங்களையும் சரியான மழை வீழ்ச்சி காரணமா வந்து எத்தனையோ இடங்கள் வந்து இடம்பெயரப்பட்டு கொண்டிருக்கிற வெள்ளம் கூடுதலா இருந்து, ஆக மக்கள் நீங்க எல்லாருமே பாதுகாப்பா இருங்க. எத்தனையோ நிறுவனங்கள், குறிப்பா யாழ்ப்பாணத்துல ஜேகே ட்ரீம்ஸ் கூட நீங்க வந்து ஏதாச்சும் வெள்ள பாதிப்பாக இருக்கிறீங்களா உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க, உதவ தயாரா இருக்கணும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு முதல் வாழ்த்துக்கள். அதே மாதிரியே வந்து எத்தனையோ பேர் வந்து உதவி செய்யறதுக்கு முன் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தா நீங்க உரிய முறையில வந்து அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்றேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.